ஏண்டி போகலாம் போகலாம் போகலாம். மேய்ச்சலுக்கு போமா. கள்ளக்குடியெல்லாம் தின்னுட்டிங்களா? ஆ தின்னாச்சா? சுத்தமாக கூண்டு காலி போல இருக்கே. ம் என் தாள எடுத்தாங்க என்ன காலை நீட்டி போட்டு படுத்துருக்கே, முடியலையாடி? எப்படி மனசால் போல் கால் நீட்டி போட்டு படுத்துருப்பாங்க என் தங்கம். என் தாளாட்டுமா உன தங்கமே, கால் வலிக்குதாடி அம்மா அம்மிக்கு விட்டுமா. அம்மா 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 ம் அம்மா பிள்ளை கால் வலிக்குதா? ம் ம் நடக்க முடியலையா? இங்கே வருங்க, காலை அமுக்கிறதும் கண் எப்படி சொக்குது பாருங்க, சுகமாக இருக்குது அதுக்கு. அதுக்கு முன்னாடி சேட்டைக்காரி தான் நம்மளை வந்து காலை அமுக்கிவிட சொல்லும். ம் அமுக்கி வரண்டி தங்கம். ம் இந்த காலை எடுத்து இப்படி வைங்க, அம்மா அமுக்கி விட்றேன். ம் இங்கே பாருங்க எப்படி சுகமாக ரசிக்குதுன்னு. ம் கால் வலிக்குதாண்டி, நீ அமுக்கி விட்றியா? ஆ கிளம்பா. இப்போ தான் அவங்க வந்து அவங்க அம்மாவை மறந்துட்டு இருக்காங்க. இப்போது ரெண்டு நாளாக தான் இல்லை. அப்பயும் எப்பயாவது வந்து ஞாபகம் வந்துடுது. மேய்ச்சலுக்கெலாம் போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே அம்மா ஞாபகம் வந்துடுது. அதுக்கப்புறம் ரெண்டு கற்று கத்திட்டு சைலண்ட் ஆயிடுறாரு. இங்கே வாங்க, இந்த காலை அமுக்கி விட்டு மாடியே. தாமரைக்குட்டியே, உனக்கு என்ன பண்ணணும்? இன்னும் இந்த பொட்டுலாம் கலையிலையாடி தங்கம்? ம் பரவாயில்லையே, பெயிண்டை விட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கே. என்னடா அம்மாட்ட ஒம்பு இருக்கிற? எலிக்குட்டிகிட்ட என்ன ஒம்பு? ஆ என் தங்க பிள்ளைகிட்ட என்ன ஒம்பு? எலிக்குட்டிகிட்ட கூட்டுறதுக்கு ஒம்பு பண்ணுறியா? பொழுதுக்கு தான் வேலையா? ம் சரிடி தங்கம். ம் அடிச்சிடும் அவளை, அடிச்சிடும். ம் சரி. என் காலைக்குட்டி இங்கே வாங்க, இங்கே வாடி தங்கம், இங்கே வாங்க, அம்மாக்கிட்ட வாங்க, இங்கே வாங்க. தாமரைக்குட்டி ரொம்ப குறைத்த பாருங்க. நீ வரியா தாமரைக்குட்டி வருமா? இல்லை கடிக்காதடா எலிக்குட்டியே. அம்மா சரி வாங்க, யாராச்சும் ஒருத்தவங்க வாங்க. இங்கே வருமா, போம்மா, ட்ரெஸ்ஸை கடிக்காதம்மா, போம்மா. ஆமாம் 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 ஆமாம். இரு, பேன்லாம் என்னாச்சு? பேன்லாம் பேன்லாம் ஒன்று கூட இல்லடி தங்கம். ம் எங்கேயோ அவங்க இருக்கு இருக்குன்னாங்க. இங்கே வருங்க, ஒன்று முட்டிட்டு நிற்கிறேன். இப்போ எதுக்கு முட்டினேன்? இவங்களுக்கும் பொட்டு வச்சு விட்டோம். ம் எதுக்கு போய் என்ன முட்டினேன்? என்னடி என்ன கொஞ்சமாக அங்கே முட்டிக்கிட்டு இருக்க? இங்கே பாரும்மா, தோடு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் கடிக்கூடாது, அடிச்சிடுவேன் எலிக்குட்டியே. போ, கூசுது போட்டி தங்கம், போங்க. ம் ஆனால் தாமரை குட்டியை கொஞ்ச நேரம் கொஞ்சிட்டு வரேன். ஆமாம், ம் கொஞ்ச நேரம் இவங்கள கொஞ்சணும், அடுத்தது இவங்கள கொஞ்சணும். நான் காளைக்குட்டியை கொஞ்சணுமா? கோவம் வந்துச்சான் உங்களுக்கு ஆரம்பத்துலேயே கொஞ்சிடுன்னு. ம் நான் தானண்டி ஒன்று முன்னாடி கூப்பிட்டேன், நான் தானண்டி ஒன்று முன்னாடி கூப்பிட்டேன் இல்லை. என்ன அங்கே போய் முட்டு கொடுத்து நிற்கிறான்? தாலாட்டு தாலாட்டுமா என்னாச்சு அங்கே முட்டு கொடுத்து நிற்கிறேன்? இங்கே வா. மணி வந்து நாலே முக்கால் ஆக போகுது பட்டு. இன்னும் மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போகல. சரி வரேன். என்னது பேன் மருந்து வச்சு விட்டுதுங்க பார்த்தீங்களா? கண்ணில் வந்து உண்ணி இருந்திருக்கு பாருங்க. இங்கே பாருங்கள், பேன் மருந்து வச்சு விட்டுன்னு செத்துச்சு பாருங்க. தெரியுதா? இருடி தாங்க எடுத்து விட்றேன். செத்து அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கு. ம் இங்கே பாருங்க, உண்ணி பேனு இதெல்லாம் இருந்தால் செத்துரும்பா. இருமா, இரு வரேன், இரு வரேன். கண்ணை மூடிக்கோ, முடி தாண்டி வருது. இருபட்டு அது செத்துடுச்சு இருந்தாலும். ம் கட்டுங்க, இப்படி ஊற்றிக்கோ. ஆ கம்முன்னு காமியா தங்கம். இங்கே வரேன், நான் எடுத்துகிட்டு வரேன். இரு வரேன். ஐயய்யய்யய்யய்யய்ய, என் கண்ணை வலிக்குதா? இரு வரேன். சரி போ. இங்கிட்டு அம்மா வந்துச்சுடி. இங்கே பார்த்தீங்களா, செத்து போயிருக்கும். உண்ணி இருந்தாலும் செத்துரும், பேன் இருந்தாலும் செத்துரும். ட்ரெஸ்ஸை விடுமா, ட்ரெஸ்ஸை விடுமா. என் காலைக்குட்டி கம்முன்னு இருக்கா இல்லையா? உனக்கு என்ன? என்ன பட்டுக்குட்டி, என் பட்டுக்குட்டியே. ம் கோவம் வந்துச்சுடா அவனுக்கு. உன்னை ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் கோவம் வந்துச்சுடா. இது ஏன்டி உனக்கு கொம்பு மட்டும் இப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கே? ஆ ஏன் தங்கம்? இங்கே பாருங்களேன், இதுக்கு மேலே ஷார்ப்பாக இருக்குது, அதுபோல் இதுக்கு மேலே ஷார்ப்பாக இருக்குது. இவனுங்களுக்குலாம் ஒரே மாதிரியே இருக்குல்ல? என்ன தங்கம், பாசக்காரன் இவன். ஆமாம். ஏங்க மணி ஆகுது, ஆடு ஓட்டலையா? அம்மா அம்மா ஆ ம் ஆமாம் ஆமாம். தாலாட்டம் பாசமா, தாலாட்டம் சிக்னல் கொடுக்குது, நானும் பாசமா. ஏண்டி என்னங்க?
அன்னைக்கு வேற ஆடா இருந்தால் அது அவன் கேட்டதுக்கு கொடுத்துருந்துருப்பேன். இந்த சின்ன துட்டு அது என்னமோ மனசு வரல.
ஆ ம்
மயிலையும் அவனையும் கொடுக்கறது சுத்தமாக மனசு வரல. மற்றதெல்லாம் கூட கொடுத்துருவேன்.
ம் ஆ தாலாட்டு என்ன பண்ணுச்சு? ம் கேளுடி தங்கம்.
சொல்கிறேன் என்ன நான் என்ன வா வாங்க போ.
நான் தான் இந்த பண்ணையை உருவாக்குனதே. நாலு மூணுமா போட்டு.
ம்
ம் என்ன வந்து ஈஸியாக கணக்கு போட்டீங்க. போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, ஓடுங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
வா வா.
சரியா அறுபத்தஞ்சு பேர் இருக்காங்க. சரியா அறுபத்தஞ்சு பேர் இருக்காங்க. போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நம்ம வந்து இதுக்கப்புறம் தான் அடர் தீவனம் வந்து அள்ளி வைக்கணும். ஊறிக்கிட்டு இருக்கு. குண்டாலாம் தாண்டை கிடக்கு, எடுத்து கழுவிட்டு அள்ளி வைப்போம். நம்ம வந்து நேற்று தான் கொட்டாயெல்லாம் கூட்டணும். இந்த நாள் வந்து நல்ல மழை பாங்கலாம், பயங்கர மழை. டேய் நீங்களாம் போலியா? நீங்களாம் மேய்ச்சலுக்கு போலியாங்கிறேன். நான் போனால் மட்டும் வந்துடுறீங்க. வழக்கம் போல் குயில் கூவுது பாருங்கள். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் கீரிப்பூச்சி மருந்து வந்து போட்டு விடணும்ப்பா. கீரிப்பூச்சி வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது, அதனால் மருந்து போட்டு விடணும். நாளைக்கு போடும்போது நம்ம எங்கேருந்து வாங்கிட்டு வந்து போடுறோம், என்ன மருந்து போடுறோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்ம பேன் மருந்து என்ன வச்சு விட்டோங்கிறதையும் பார்க்கலாம். நம்ம எப்போதும் வைக்கிற பேன் மருந்து தான் வச்சு விட்ருக்கோம். நம்ம பழைய வீடியோலாம் நிறையா காமிச்சிருக்கோம். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்கு தெரியாது. நம்ம கண்டிப்பாக நாளைக்கு வந்து பேன் மருந்தும் கீரிப்பூச்சி மருந்தும் நம்ம வந்து காமிக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நாள் மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.